மேடம், இவ்ளோ cash, தங்கம், வெள்ளி எல்லாம் ரொம்ப அழகா மின்னுது. என்ன நிகழ்ச்சிங்க?
இது சாதாரண நாள் இல்ல சார். ஹிப்சிக்ஸ் பேங்க்ல நாங்க தங்கம், வெள்ளி சிறப்பு சலுகை வைக்கிறோம். குறைந்த விலையில வாங்கினா கூடவே அழகான கிஃப்ட் ஆஃபர் உங்களுக்கு காத்திருக்கு.
அப்படியா? தங்கம் வாங்குறது நம்ம கல்யாணத்துக்கான சேமிப்பு மாதிரி தான். சலுகை கிடைக்கிறது நிச்சயமா நல்ல வாய்ப்பு. ஆனா கிஃப்ட் என்னமாமே?
ஒரு தங்க நாணயம் காத்தி. தங்கம் அல்லது வெள்ளி வாங்கும் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் அதிர்ச்சி பரிசு. சிலருக்கு கேஷ்பேக், சிலருக்கு சிறிய தங்க நாணயம் கூட கிடைக்கும். யாருக்கு என்ன பரிசு என்று உங்கள் அதிர்ஷ்டம் தான் சொல்லும்.
அதிர்ஷ்டம் எனக்கே நல்லா இருக்கும் நம்புறேன். ஏன்னா உங்க கையில இருந்து தங்கம் வாங்குறதுக்கே தனி சந்தோஷமா இருக்கு.
அப்படி சொல்றது உங்க அன்புக்கு நன்றி சார். ஆனா நினைவுல வைங்க, சலுகை காலம் குறைவுதான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. அப்படின்னா இன்று உங்க அதிர்ஷ்டம் ரெட்டிப்பு தான் சார். தங்கமும் உங்க கையில, சிரிப்பும் உங்க மனதுல.